கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு வாத்து டைனோசர் கதை. இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு நாள் ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் ஒரு கூட்டில் இருக்கும் முட்டைகளுடைய ஆரம்பித்தன. கிராக் என்று சத்தத்துடன் குட்டி டைனோக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்தன. அவையெல்லாம் வால் அசைத்து ஆர்ப்பரித்து விளையாடின. ஆனால் மிகப்பெரிய முட்டையிலிருந்து வேறுபட்ட ஒரு சிறிய பிராணி வந்தது. அது ஒரு குட்டி வாத்து. அதற்கு மயிர் சூழ்ந்த உடல், துடுப்பான கால்கள் இருந்தன. நீ யாரு? ஒரு குட்டி டைனோசார் கேட்டது சிரித்துக்கொண்டே. நீ எங்களை மாதிரி இல்லையே. குட்டி வாத்து சோகமடைந்தது. அது எப்படி முயன்றாலும் டைனோசார்கள் போல கூவவோ வால் அடிக்கவோ முடியவில்லை. அவை விளையாடும் போது அது ஒதுக்கப்பட்டுவிடும். நான் இங்கே சேர்ந்தவனே இல்லை என்றான் குட்டி வாத்து. ஒரு நாள் அது அந்த இடத்தை விட்டு செல்ல முடிவெடுத்தது. அது தனியாக பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டே சென்றது. சிறிது நேரத்தில் அது ஒரு மரத்தின் கீழ் மேயும் ட்ரைசீராடாப்ஸை சந்தித்தது. எதுக்கு சோகம் குட்டியே என்றாள் ட்ரைசிராடாப்ஸ். நான் உங்களைப் போல பெரியதாகவும் பலமாகவும் இல்லை என்றது வாத்து. பெரியதாக இருக்க வேண்டியதில்லை, நீயே தனியானவனாக இருக்கிறாய், அதுதான் சிறப்பு என்றாள் ட்ரைசிராடாப்ஸ் மென்மையாக. அந்த வார்த்தைகள் வாத்துக்கு தைரியம் தந்தன. அது தொடர்ந்து நடந்து கொண்டே சென்றது. ஒரு ஆற்றின் அருகே அது ஒரு பிடாரனாடனை பார்த்தது. என்னதுக்கு இந்த சிறகுகள், எனக்கு பறக்கவே முடியலையே வாத்து கேட்டது. ஒவ்வொரு சிறகும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் என்ற பிடாரனாடன் சிரித்துக்கொண்டு தன் சிறகுகளை அசைத்து காட்டினாள். வாத்து மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடர்ந்தது. அப்போது வானம் இருண்டது. மழையும் சூறாவளியும் தொடங்கின. இப்போ என்ன பண்ணலாம் என்று அது பயந்தது. அதன் அருகில் ஒரு பிராசியோசாரஸ் வந்து அதன் பெரிய வாலை மறைத்து பாதுகாத்தது. தூங்கிடாதே குட்டியே என்ற பிராசியோசாரஸ், உனக்கு வேண்டிய இடம் கண்டுபிடிக்க நீ செல்வாய் என்றார். மழைக்குப் பிறகு வாத்து ஒரு அமைதியான குளத்தை அடைந்தது. அங்கு தண்ணீரில் தனது பிரதிபலிப்பை பார்த்து வியப்புடன் நின்றது. நான் இப்போது அழகான வாத்து ஆகிவிட்டேன், அது ஆச்சரியமாக சொன்னது. அது தனது சிறகுகளை விரித்து மேலே பறந்தது.
அதன் பழைய டைனோசார் நண்பர்கள் வந்து, நீ எங்கே இருந்தாய்? எங்கள் நண்பர் நீதான் என்றனர். நான் இங்கேதான் இருக்க வேண்டும் என்று வாத்து சிரித்தது. அந்த நாள் முதல் வாத்தும் அதன் டைனோசார் நண்பர்களும் சந்தோஷமாக விளையாடினர். கதையின் நீதி: உள்ளத்தில் இருக்கும் அழகுதான் உண்மையானது. வேறுபடுவது உங்களை தனிப்பட்டவனாகச் சேர்க்கும். குழந்தைகளுக்கான கேள்விகள். குட்டி வாத்து டைனோசார்கள் சிரிக்கும்போது எப்படி உணர்ந்தது? வாத்து டைனோசார்களிடமிருந்து பயணத்தில் என்ன கற்றுக்கொண்டது? உங்களுக்கேதும் வித்தியாசமாக இருக்கிறீர்களா? அது உங்களை சிறப்பாக்கி இருக்கிறதா? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.